வணக்கம். Ramannadar திருமண தகவல் மையம், Vadapalani, Chennai இருபத்தி ஆறு.
வணக்கம், நான் Ramannadar பேசுகிறேன். நிறைய பேர் திருமணத்துக்கு பெண் வீட்லேயும் பையன் வீட்லேயும் புரோக்கர்கள் ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. எத்தனை பெண் வீட்டில் எத்தனை பையன் வீட்டில் அவங்க ஏமாத்துறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு பெண் வீட்டில் மூணு வருஷமாக லவ் பண்ண பொண்ணுக்கு திருப்பி மாப்பிள்ளை பார்த்து கட்டணும் அப்படின்னு வராங்க. அப்புறம் அந்த லவ் பண்ண பையனுக்கே மூணு வருஷம் கழித்து கட்டி கொடுக்காங்க. என்ன ஒரு விஷயம், நான் சமீபத்தில் ஒரு பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த பெண் வீட்டில் பொண்ணை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, எல்லாம் நல்லாயிருக்கு. அந்த பொண்ணு டெய்லி தண்ணி அடிக்குமா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அவங்க மறைச்சிடுறாங்க. கடைசியில் குறை சொல்கிறது எங்களை. வணக்கம், Ramannadar matrimony.
உங்கள் இல்ல திருமணங்களுக்கு எங்களை அணுகவும். இங்கு Hindu Nadar, R C Nadar, C S I Nadar திருமண வரன்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இங்கு ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல வரன் அமைத்து தரப்படும். திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்யும் அனைவருக்கும் குறைந்தது மூணு மாதத்தில் நல்ல வரன் அமைத்து தரப்படும். பதிவு செய்து பயன்பெறுவோம்.
Ramannadar டிவியை சப்ஸ்கிரைப், ஷேர், லைக், கமெண்ட் செய்து பெல் பட்டனை அழுத்தி தினமும் எங்கள் நோட்டிஃபிகேஷனை பெறலாம். நன்றி, வணக்கம்.